இங்கே மீனாக்கு புது ஆர்டர் வந்தோடனே அவங்களும் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு லோன் போய் கேட்குறாங்க பேங்கில். அவங்க கேட்குறாங்க, லோன் பேங்கில் கேட்குறாங்க. நான் ஸோ மெனி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் ஐடி கட்டியிருக்கிறீங்களா அப்படியா அப்படியான்னு கேட்டு இல்லைன்னு சொல்லிடுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாரு, பேங்க்லேயே ஒருத்தர் வந்து என்ன பண்ணிடுறாரு, நான் ஒரு இடம் சொல்கிறேன் அங்கே போய் கேளுமா அப்படிங்கிறாரு. அட்ரஸும் கொடுக்குறாரு. அங்கே போய் கேட்குறாங்க. அவர் தரேன்னு சொல்லிடுறாரு மீனாக்கு. மீனாக்கு தரேன்னு சொல்லும்போது இங்கே என்ன பண்ணாங்க, முத்து என்ன பண்ணுறாரு, சுருதிக்கும் ரவிக்கும் ஃபோன் அடித்து, ஏய் இந்த மாதிரி பெரிய ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்குடா, கொஞ்சம் பார்த்துங்க மீனாவை அப்படின்னு சொல்லும்போது, நான் பார்த்துக்கிறேன்டா முத்து, நீ எதுவும் கவலைப்படாத அப்படிங்கும்போது, பணங்கிணம் தட்டுப்பட்டால் பழக்குரலை கொடுக்க சொல்லுடா அப்படிங்கும்போது, அப்போ சுருதி சொல்கிறாங்க, முத்து நானும் பக்கத்தில் தான் இருக்கிறேன், நீங்கள் கவலையே படாதீங்க, அவங்க என்கிட்ட பணமே கேட்கல, என்னன்னே தெரியல, என்கிட்ட பணம் கேட்கல, எங்கேயோ வெளியில் போய் கேட்குறேன்னு சொன்னாங்க அப்படிங்கும்போது, அப்படியா, அப்படி எதுவும் கஷ்டமாக இருந்தால் பழக்குரல் நீ கொஞ்சம் கொடுத்து உதவு, நான் மறுநாளே உனக்கே தெரியும், மறுநாள் கொடுத்துருவேன், அவள் கொடுக்காகட்டி கூட நான் உனக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் பரவாயில்ல முத்து, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கும்போது, அப்போ ரவி கேட்குறாரு, ஆனால் என் முத்து மேலேயும் மீனா மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்கிற அப்படிங்கும்போது, ரொம்ப அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் சுருதின்ட்டு சுருதியை வந்து ரொம்ப இது பண்ணுறாரு, கொஞ்சுறாரு. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, உனக்கு முன்ன எனக்கு மீனாவை தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு, அப்போ ரவி சொல்கிறாரு, ரொம்ப thanks சுருதி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ அதே போல் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க சுருதி, ஏன் மீனா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குற போது மீனா சொல்கிறாங்க, இந்த பண விஷயமா வந்திருக்கேன், பேங்கில் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க சுருதி அப்படிங்கும்போது, என்னங்க பூ கடைக்கெல்லாமா ஐடி கேட்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சுருதி, என்னன்னு தெரியல, பூ கடைக்கு போய் நான் கடையும் வச்சில்ல, வீட்டில் தானே இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரிங்க, அப்படி உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா சொல்லுங்கள், நான் தந்துடுறேன் 2 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல சுருதி, எல்லா நேரமும் உங்கள்கிட்டயும் நான் கேட்கக்கூடாதுல்ல, அது சரியில்லை சுருதி, இந்த ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிற அவர் ஃபைனான்சியர் வீடா, அது என்னான்னு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ சுருதி சொல்கிறாங்க, நீங்கள் அதிக வட்டியாக இருந்தால் வாங்காதீங்க மீனா, நான் உங்களுக்கு கொடுத்து உதவுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல சுருதி, ரொம்ப நன்றி சுருதி நீங்கள் கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவையும் அழைச்சிக்கிட்டு உள்ளார போய் அந்த அவர் கொடுத்த இதில் வந்து ஃபைனான்ஸ் ஆஃபீஸரில் போய் கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, சரிம்மா தர்றேம்மா, ரொம்ப நீ வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கிற, உன்னை பார்த்தாவே ரொம்ப நேர்மையான ஆளுன்னு தெரியுதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிற அவர்கிட்ட மீனா சொல்கிறாங்க, இல்லை சார் நான் படிப்படியாக முன்னேறி வரேன் சார் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு தாம்மா கொடுக்கணுன்ட்டு அவர் 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்றாரு. இங்கே என்ன பண்ணிடுறாங்க, இவங்க டெக்கரேஷனும் பண்ணி முடிச்சிடுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு பணம் போய் கேட்க போகிறாங்க அந்த மேனேஜர்கிட்ட. அந்த ஆள் சொல்கிறாரு, ஏம்மா நான் பணமே கொடுத்துட்டேனே உனக்கு, என்ன சொல்கிறீங்க சார், எப்போ சார் கொடுத்தீங்க, 25,000 தானே எனக்கு கொடுத்தீங்க, ஏம்மா அக்ரிமெண்ட்டை படித்து பாருமான்னு சொல்லிட்டு வேறு அக்ரிமெண்ட் அந்த ஆள் காமிக்கிறான். காமிச்சிட்டு இதுக்கு பின்னாடி சிந்தாமணி நின்று பார்த்து ஒட்டு கேட்குது இவங்க பேசுறதுன்ட்டு. சார் நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை தெரியுமா, தயவு செஞ்சு என்னுடைய உழைப்பில் நீங்கள் கை வைக்காதீங்க, நீங்கள் உருப்படாமல் போயிடுவீங்க, அப்படி போயிடுவீங்க இப்படி போயிடுவீங்க மீனா கண்டபடி திட்டுது. இதை வந்து சுருதி கிட்ட சொல்லுது. சுருதியும் சீதா கிட்ட அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போது, ஏண்டி நீ பார்த்து கையெழுத்து போடக்கூடாது, இல்லைம்மா என்கிட்ட காமிச்சது வேறு பேப்பரு, அவங்க இது பண்ணுறது வேறு பேப்பருமா அப்படிங்கும்போது, இது யாரோட வேலையும் இருக்குது அப்படிங்கும்போது சுருதி சொல்கிறாங்க, இருங்க மீனா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி, அந்த கல்யாணத்துக்கு நான் வந்திருந்தேன் சார், அந்த கல்யாணத்தில் டெக்கரேஷன் பண்ணது யார் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆள் சொல்கிறான், ஏம்மா இந்த ஊர்லேயே யார் டெக்கரேஷன் பண்ணுவா, சிந்தாமணி மேடம் தான் பண்ணுவாங்க, அந்த அம்மா தான், சிந்தாமணி அம்மா தான் பண்ணாங்க. அப்படியா, எவ்வளவு சார் அதுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது 3 லட்ச ரூபாம்மா அப்படிங்கும்போது, நான் கொஞ்சம் உங்களை வந்து பார்க்கலாமா, எங்களுக்கு கல்யாணம் வருது, உங்கள் மண்டபத்துலேயே நான் கல்யாணம் வச்சுக்கிறேன், எங்களுக்கு வந்து அந்த அம்மா சிந்தாமணி அம்மாவை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சுருதி இங்கேருந்து போடுறாங்க. ஏன்னா சுருதியை வந்து சிந்தாமணிக்கு தெரியாதுல்ல, போய் உட்காந்து பேசுகிறாங்க. சுருதி பேசும்போது சொல்கிறாங்க, நான் அந்த மண்டபத்தில் அன்றைக்கி கல்யாணத்துக்கு இது பண்ணியிருந்தீங்கல்ல, அதுக்கு எவ்வளோ வாங்குனீங்க என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. 3 லட்ச ரூபாம்மா அப்படிங்கும்போது, எங்களுக்கும் கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சுருதி அழைச்சிட்டு வந்து மீனா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. அப்போ சிந்தாமணியை கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கிறார். ஏம்மா இவங்கள பண்ணாங்களாம், நீ எப்படி வந்து நீ பண்ணேன்னு ஒத்துக்குவ, அப்போ இதில் ஏதோ தில்லுமுள்ளு இருக்குல்ல, இந்த பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுங்க, இல்லை மரியாதையாக கொடு, இல்லாட்டி உங்கள் ரெண்டு பேரையும் மேனேஜரையும் ஒன்றையும் தூக்கி உள்ளே வச்சிருவேன்னு மேனேஜர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டான். இல்லை சார், இந்த அம்மா தான் பண்ண சொன்னாங்க, அதனால தான் நான் பண்ணினேன், இந்த பொண்ணு தான் டெக்கரேஷன்லாம் அங்கே பண்ணது, எல்லா அலங்காரமும் இந்த பொண்ணு தான் பண்ணுச்சு, மீனா தான் பண்ணுச்சுன்னு ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு சால்வ் பண்ணிட்டாங்க பிரச்சனையை. அப்போ வந்து சுருதிக்கிட்ட ரொம்ப thanks சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது மீனா, நான் வந்து உங்களுக்கு வந்து பண உதவி தான் செய்ய முடியல, இதையாவது செய்யணும்ல, நீங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி சுருதி அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து முத்துக்கிட்ட வந்து மீனா சொல்கிறாங்க. பரவாயில்லையே, பல குரல் இவ்வளவு தைரியமாக எல்லா வேலையும் செய்யுதே அப்படிங்கும்போது, ஆமாங்க ரவியும் சுருதியும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு தெரியல, அவனை பாருங்கங்க, இனிமேல் படித்து பார்த்து நீ கையெழுத்து போடு மீனா, எதாக இருந்தாலும் எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் ஃபுல்லாக பொறுமையாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடு, இனிமேல் எந்த மண்டபத்துலேயும். அந்த சிந்தாமணி பொம்பளைக்கு நான் வந்துக்கிறேன், இது இந்த ட்ரிப்பு முடியட்டும், எல்லோரும் வந்திருக்காங்கல்ல வெளிநாட்டிலேருந்து, அந்த ட்ரிப்பு முடியட்டும், அந்த சிந்தாமணி பொம்பளைக்கும் அம்மாவுக்கும் சேர்த்து வச்சுக்கிறேன், அந்த பொம்பளை இருக்குது அப்படிங்கிறாரு. ஆமாங்க, அந்த பொம்பளையை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, மீனா வந்து வெளியில் போகிறாங்க. அப்போ சிந்தாமணி எதுக்கு வந்து நிற்கிது? அப்போ சொல்கிறாங்க, மீனா சொல்கிறாங்க, அடுத்தவங்க வயிற்றுல அடிக்க நினைக்காதீங்க, நான் உங்கள் வழிக்கே வரல, அவங்களா கொடுத்தாங்க ஆர்டரு, நான் செஞ்சேன், இதை ஏன் நீங்கள் வாங்கிக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் நல்லா இருந்துருவீங்களா அப்படின்ட்டு மீனா கேட்கவும் அப்படியே கடுப்பாகி நிற்கிது அந்த அம்மா, சிந்தாமணி அம்மா அப்படியே நிற்கிது.